ஃப்ரெண்ட்ஸ், இது யூடியூப்பில் ஒரு வீடியோவில் ஒரு ஐயா சொன்ன டிப்ஸு. வெந்தயத்தை ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுக்கணும்னு சொன்னார். ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வடை பதத்துக்கு அரைச்சிக்கணும்னு சொன்னார். அதனால் வெந்தயத்தை ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி அதே அளவு கருவேப்பிலையை எடுத்துக்கணும்னு சொன்னார். அதே மாதிரி நானும் கருவேப்பிலையை எடுத்திருக்கேன். இது வந்து இதை ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சி வடை மாதிரி தட்டி பதினஞ்சு நாள் காய வைக்கணும்னு சொன்னார். நிழல்லையே காய வைக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கின்னு வந்து அரை கால் லிட்ரு தண்ணி எண்ணெய்க்கு ஒரு வடை போட்டு பதினஞ்சு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் தலையில் தேய்ச்சிட்டு வந்தால் முடி கொட்டாதுன்னு சொன்னார். அதனால் இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் இது ரெண்டுத்தையும் அரைச்சி வடையாக தட்டி காட்டுறேன். இது ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். கருவேப்பிலை ப்ளஸ் வெந்தயம், பெனோகிரேப் பண்ணுவாங்களே அது. இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். அரைச்சி வடை வடை தட் வடையாக செஞ்சு நிழல்லையே வீட்டிலையே காய வச்சு நான் தேய்ச்சி பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் அந்த ஐயா சொல்கிறது உண்மையா இல்லையா. நூற்றுக்கு நூறு எதுவாக இருந்தாலும் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் அரைச்சி கொண்டு வந்து காட்டுறேன். இப்போது கருவேப்பிலை, வெந்தயம், ஊற வச்ச வெந்தயம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதை வடை வடை தட்டி காய வைக்கணும் நிழல்லையேன்னு சொன்னார். எனக்கு வீட்லேயே வடை தட்ட தெரியாது. நான் இதில் என்ன வடை தட்ட போகிறேன்னு எனக்கே தெரியல. உருண்டை பிடிச்சி வடை தட்ட சொன்னார். கேட்க மறந்துட்டேன், மெது வடையா மசால் வடையான்ட்டு. ஏதோ ஒரு வடை ம் இப்படி தட்டி இந்த அளவுக்கு தட்டி, ஐயோ பிடிக்க கூட முடியலையே. இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் போட்டு அதில் இப்படி வச்சு காய போடணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி நெ காய போடணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ வடை ஒன்று ஒன்றா எடுத்து தட்டி காய போடணும். என்னைக்குமே இந்த மாதிரி செஞ்சு முடி வளர வளருன்றது தப்பு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வயிற்றுக்கும் கொடுக்கணும். கருவேப்பிலை ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, இல்லை ஏபிசி ஜூஸு, இதை பற்றின வீடியோலாம் என்னுடைய சேனல்லையே இருக்குது, பாருங்கள். தட்டி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா ஆறும்.
அதே மாதிரி கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் அடிக்கடி வயிற்றுக்கு சாப்பிட்டு சாப்பிட்ணும். அதை நீங்கள் கீரையாக பண்ணி சாப்பிட்லாம், இல்லை காய வச்சு பொடியாக்கி அதை டெய்லி வெந்நீரில் கலந்து ஒரு டம்ளர் சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தாலும் அதில் பயன் இருக்குது. இப்போ இந்த வடையெல்லாம் தட்டிட்டு காய வைக்கணும். வடை தட்டி முடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அவர் சொன்ன மாதிரி எல்லாமே நான் வடை தட்டி வச்சிட்டேன். ஒன்று சின்னது, ஒன்று பெருசு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் வடை செஞ்சுருக்கேன். இதை வந்து நிழல்லையே காய வைக்கணும். உங்கள் வீட்டில் கட்டில் இருந்துச்சுன்னா அந்த கட்டில் கடியில் வச்சுருங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல். அது பாட்டுன்னு காஞ்சிக்கிட்டு இருக்கும் அந்த காற்றுலையே. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா அந்த பக்கமும் காயும். இது நல்லா காஞ்சி ஒரு வடை பக்குவத்துக்கு மாறிடும். அப்போ எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சு தேங்காய் எண்ணெயில் போட்டு தலைக்கு தேய்ச்சா முடி வளரும்னு சொல்லியிருந்தார். அதுதான் நான் இப்போ ட்ரை பண்ண போகிறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் வரும்னு எனக்கே தெரியாது. நானே இப்போ தான் புதுசாக பண்ணுறேன். அதை மட்டும் இல்லை, இதையும் நம்ம நம்பி இருக்கக்கூடாது. இதுக்கேற்ற மாதிரி வயிற்றுக்கும் நம்ம சாப்பிட்ணும். நெல்லிக்காய், கேரட், பீட்ரூட், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இப்படி எல்லாமே நம்ம வயிற்றுக்கும் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். வெறும் இதை மட்டும் நம்ம தலையில் தேய்ச்சி முடி வளரலைன்னு சொன்னால் எப்படி வரும்? நம்ம உள்ளுக்குள்ளே கொடுக்குற உணவுனால தான் நம்மளுக்கு முடி வளர்ச்சி தூண்டும். ஸோ நான் இது சொன்ன மாதிரி வடை தட்டிட்டேன். ஒரு ஒரு வடை உண்மை சொல்லணும்னா நான் வீட்டில் வடை இது வரைக்கும் சுட்டது கிடையாது. எனக்கு வடை பற்றி எதுவும் தெரியாது. நம்மளுக்கெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்டு தான் பழக்கம். அதுவும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். கடையில் வாங்கின பொங்கல் வடை பற்றி போஸ்ட் பண்ணியிருப்பேன். முத முறையாக முருங்கைக்கீரை கருவேப்பிலை போட்டு வடை தட்டி வச்சுருக்கேன். இந்த வடை எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. கடவுளுக்கு தான் இது நல்லா வந்தால் கடவுளோட கிருபைன்னு நினச்சிக்கலாம். அதே மாதிரி எண்ணெய் இந்த இது காஞ்சதுக்கப்புறம் திரும்ப வீடியோ எடுத்து போடுவேன். எண்ணெய் வாங்கின்னு வந்து அந்த எண்ணெயில் பதினஞ்சு நாள், அவர் சொன்னது பதினஞ்சு நாள் ஊறணும்னு சொன்னார். பதினஞ்சு நாள் ஊறினதுக்கப்புறம் தான் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணணுன்ட்டு அதையும் பண்ணி பார்க்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து எண்ணெய் வாங்கின்னு வந்து நான் ஊற வச்சு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் எப்படி இருக்குன்ட்டு அது ஒரு வீடியோவாக காட்டுறேன். எண்ணெய் போடும்போதும் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.